அன்பு நேயர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னைக்கு ஒரு பெரிய விசேஷம் என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால் திருநறையூர் என்று ஒரு திவு தேசம் இருக்கு மார்கழி மாதம் உற்சவம் ரொம்ப சிறப்பாக நடக்கும் திருநறையூர் எங்கே இருக்கு திருநறையூர்ன்னா ரொம்ப பேருக்கு தெரியாது நாச்சியார் கோயில் என்று சொல்லுவாங்க அந்த நாச்சியார் கோயில் இருக்கிறது இருந்து திருவாரூர் போற பாதையில ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர்ல இருக்கு அந்த பெருமாள் ரொம்ப பிரம்மாண்டமாக இருப்பார் திருக்கல்யாண ஷேத்ரம்னுட்டு சொல்லுவாங்க தாயாருக்கு வஞ்சளவல்லி தாயார் ரெண்டு பேர் அங்கே என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால் அங்கே கல்கருடன் விசேஷம் அந்த கல்கருட சேவை என்பது அன்னைக்கு நடக்கும் இந்த ஆறாம் தேதி அன்னைக்கு அன்னைக்கு கல்கருட சேவை விசேஷமாக நடக்கும் ரெண்டு தரம் அந்த கல்கருட சேவை நடக்கும் அது மார்கழி மாத உற்சவத்திலே ஒரு நாள் நடக்கும் இந்த கல்கருடன்ங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூலவராகவே அங்கே இருக்கிறார் அப்படிப்பட்ட விசேஷம் வேறு எங்கேயும் பார்க்க முடியாது அவருக்கு ஆஸ்தானத்திலிருந்து முதல் முதல்ல அவரை எழுந்தரலை பண்ணும் போது நாலு பேர் வருவாங்க அப்புறம் கொஞ்சம் தாண்டவனே எட்டு பேர் பதினாறு பேர் முப்பத்தி ரெண்டு பேர் அறுபத்தி நாலு பேர் போகும் கொஞ்சம் இடம் கூடிக்கிட்டே போவார் முதல்ல அவரே எழுந்து வருவார் அவரே எழுந்து வந்து காட்சி தருவார் பிறகு அவர் மேல பெருமாள் ஆரோகணம் செய்து வருவார் கருட சேவை அவ்வளவு அற்புதமான கருட சேவை அவரிடத்திலே எப்படி போய் நம்ம படிந்து இருக்க வேண்டும் என்று சொன்னால் அகங்காரம் இல்லாமல் பணிய வேண்டும் எல்லா விதமான அகங்காரங்களையும் யார் போக்கடிப்பார் சொன்னா கருட பகவான் தான் போக்கடிப்பார் இதுதான் ஆண்டாழ்வு ஒரு பாசனத்தில் சொல்ற அந்த பாசனம் இந்த கல்கருட சேவை நடக்கக்கூடிய நாள் அன்னைக்கு வரக்கூடிய பாசனம் என்ன பாசனம் பார்ப்போம் அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான அபிமான பங்கமாய் நின்று நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறுதே எம் மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் எழுந்தேலோரம்பாவாய் இந்த தமிழே உல அழகாக இருக்கு பாருங்க ஒரு பெரிய வர்ணனை ஒரு காட்சியை காண்பிக்கின்றார்கள் வெளியிலே பகவான் இருக்கக்கூடிய அந்த கோயில் இருக்குதுலையே அந்த கோயிலினுடைய வெளி முற்றத்திலே யாரெல்லாம் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அங்கண் மா ஞானத்து அரசர் ரொம்ப வேடிக்கை என்னன்னு சொன்னா இவங்க தங்கள தாங்களே சொல்லிக்கிறாங்க அதை வேதாந்த திசையை ரொம்ப அற்புதமாக சொல்லுவார் ஒரு பெரிய உலகத்தில ஏதாவது ஒரு கோடி அந்த கோடியிலே நூறில ஒரு பகுதி அந்த பகுதிக்கு தலைவனாக இருக்கக்கூடியவன் தன்னை உலகத்துக்கெல்லாம் சக்கரவர்த்தி என்று சொல்லுகின்ற ஒரு அவலம் இந்த நாட்டிலே இருக்கு அப்போ ஒரு சின்ன விஷயம் பார்த்தீங்கன்னா என்னை மாதிரி உண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அகங்காரம் வந்துருது இல்லையா இந்த அகங்காரமானது என்ன பண்ணுமன்னா நமக்கு தேவையில்லாத சில விஷயங்களை தந்து நம்முடைய ஆத்ம பூர்த்தியை விடும் ஆன்மாவை அபகரித்து விடும் அதனாலதான் அகங்காரம் கூடாது அப்படி என்று சொன்னார்கள் அது எல்லாருக்கும் ஒரு கட்டத்தில் தெரியும் அபிமானம் பந்தம் இவைகளெல்லாம் இழக்கும் போது தான் நத்திங் பகவான் தான் எவ்ரி திங் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு வருவார்கள் அப்படி வந்த அந்த ராஜாக்கள் இருக்கிறாங்களாம் இவர் வந்து இந்த பகுதிக்கு மன்னன் இவன் இந்த பகுதிக்கு மன்னன் அவன் அந்த பகுதிக்கு மன்னன் எல்லா மன்னனும் தலை உனிந்து வந்து இப்பொழுது நிற்கிறார்கள் தாங்கள் ஒன்றுமே இல்லை என்று சொல்லி அங்கன்மா ஞானத்து அரசர் அபிமான பங்கமாய் எங்க நிற்கிறாங்க பள்ளி கட்டிற்கு பகவானுடைய பள்ளி கட்டிற்கு திருப்பள்ளி நிற்கிறார்கள் சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் இல்லையா நாங்கள் எல்லோரும் பாகவத சங்கமத்தோடு வந்திருக்கிறோம் அவர்களெல்லாம் தோற்றி போய் அபிமானத்தை விட்டு போய் உன்னிடத்தில் வந்திருக்கிறார்கள் நாங்களும் அபிமான பங்கமாய் தான் நாங்கள் என்ன அபிமான பங்கம் நாங்க ஸ்திரீகள் நாங்க பெண்கள் என்கிற அபிமானம் இருக்குது அந்த அபிமானத்தை எல்லாம் விட்டு விட்டு நாங்கள் ஒன்றுமே இல்லை என்று சித்தோபயமாக உன்னையே நினைத்து கொண்டு உன்னுடைய இடத்துக்கு வந்திருக்கின்றோம் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை அவர்களும் வந்திருக்கிறார்கள் நாங்களும் வந்திருக்கிறோம் அவர்கள் எதற்காக வந்திருக்கிறார்களோ மறுபடியும் பதவியை பெறுவதற்காகவோ ஏதோ ஒன்றை பெறுவதற்காகவோ வந்திருக்கலாம் ஆனால் நாங்கள் உனக்காகவே வந்திருக்கிறோம் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை நீ எப்படி கண் விழிக்க வேண்டும் தெரியுமா பகவான் கண் விழிப்பது இருக்கையில் அமர்வது உலா வருவது வந்து அமர்ந்து இவர்களுடைய அந்த வேண்டுதல்களை எல்லாம் கேட்பது இவர்கள் அத்தனையும் ஒரு நாடக பாணியில் அமைத்த ஆண்டாள் ஆட்சியார் நமக்கு அழகான அருந்தமிழில தந்திருக்கிறார் அபிமான பங்கமாய் வந்து என் பள்ளி கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து பெய்தோம் நீ எப்படி கண் விழிக்கணும் தெரியுமா கிண்கிணி வாய் செய்த தாமரைப்பு போரே இந்த கிண்கிணி அப்படின்னுட்டு இருக்கும் கின்கிணிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு கிண்ணம் மாதிரி இருக்குது நடுவில் ஒரு கோட்டை இருக்கு உள்ளே ஒரு சின்ன காய் ஒன்று போட்டிருப்பாங்க இந்த விசுனுக்குள்ளே காய் இல்லையா அந்த மாதிரி அது என்ன பண்ணும் பாதி திறந்து பாதி முன்ன மாதிரி இருக்கும் பாதி திறந்து பாதி முன்ன மாதிரி இருக்கும் கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போல செங்கண் சிறு சிறுதே எம் மேல் விழியாகும் பகவான் மொத்தமாக பார்த்தா நம்மளால தாங்க முடியாது அதனால் அரை கண்ணாலே பார்த்தாலே போறோம் நமக்கு கருணை கண்ணாலே பார்த்தாலே போறோம் செங்கன் சிறு சிறுதே எம்எல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் இந்த ஆதித்யன் எங்கிறது சூரியன் திங்கள் என்பது குளிர்ச்சி முதல்ல குளிர்ச்சிய காட்டு தாயே தந்தை இது ரெண்டு இருக்குது இல்லையா தாய் என்பது சந்திரன் தந்தை என்பது சூரியன் முதல்ல தாய் அதுக்கப்புறம் தந்தை அதனால இந்த இடத்துல ஆதித்யனும் திங்களும் என்று சொல்லாம திங்களும் ஆதித்யனும் முதல்ல குளிர்ச்சியை காட்டு பிறகு உன்னுடைய அந்த தேஜஸ் சொந்த ஒளியை காட்டு திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குது ஏன் எங்கள் மேல் சாபம் வரம்பாவாய் எங்கள் மேலே இருக்க சாபம் என்கிறது வாங்கிட்டு வந்த வரம்புன்னு சொல்றோம் இல்லையா அந்த மாதிரி சாபம் என்பது மிக எளிதில் ஒரு பிராயச்சித்தத்தால் போக்கிக் கொள்வது கிடையாது சாபம் என்பது எம்பெருமானால் மட்டும்தான் நீக்க முடியும் அப்படிப்பட்ட விஷயம் பிரிந்து இருப்பதை இவர்கள் மிகப்பெரிய இழிவாக இழவாக அதாவது நினைக்கிறார்கள் அதுதான் இவர்கள் தங்களுடைய சாபம் என்று நினைக்கிறார்கள் அந்த சாபத்தை எப்பெருமான் தன்னுடைய கருணையானாலே நீக்க வேண்டும் அவர்கள் எதற்காக வந்திருக்கிறார்கள் என்று தெரியாது நாங்கள் உன்னுடைய கருணையை வேண்டி வந்திருக்கும் அபிமான பங்கமாய் எங்களுடைய எல்லா விதமான அபிமானத்தையும் விட்டுவிட்டு வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே உனக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடுவதற்காக வந்து நிற்கிறோம் சங்கம் இருப்பார் போல் வந்து தலைப் பெய்தோம் நீ கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து எங்களை நீ ரிக்க வேண்டும் செங்கண் ஜெருச்சிறுதே எம் மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் போல் அங்கன் இரண்டும் கொண்டு இரண்டு கண்களாலும் எங்களை நீ நோக்க வேண்டும் அப்படி நோக்கினால் எங்கள் மேல் சாபம் எங்கள் மேலே இருக்கக்கூடிய இந்த சாபம் இருக்குது இல்லையா இந்த சாபம் என்கிறது ஆன்மாவை அறியாதது ஆன்ம விஷயத்தை தெரிந்து கொள்ளாதது அது ஒரு மனிதனை சம்சார படுகியிலே தள்ளி உண்டியே உடையே என்று உகந்து ஓடச் செய்யுமே தவிர பகவானிடத்திலே பக்தியை ஏற்படுத்தாது பகவானிடத்திலே பக்தியும் அந்த பரம்பொருளை பற்றிய ஒரு மெய்ஞானமும் இல்லாதவர்கள் திரும்ப திரும்ப என்ன செய்வார்கள் என்றால் இந்த உலகியலிலே உழலி உழலி உழன்று கிடப்பார்கள் அதில் பாப புண்ணியங்கள் என்கிற அதே விஷயத்திலேயே அவர்கள் மாந்தி கிடப்பார்கள் இந்த சம்சாரம் என்கிற பெருங்கடலிலிருந்து நம்ம குச்சியால் தூக்கி வெளியில போடக்கூடிய ஆற்றல் யாருக்கு உண்டு என்று சொன்னால் நம்மை படைத்த அந்த இறைவனுக்குத்தான் உண்டு ஆனால் தான் அவனிடத்திலே போய் ஆற்றாது அவன் அடிபணிகிறார்கள் அதைத்தான் இந்த பாசனத்துல சொல்றாங்க எங்கள் மேல் சாபம் அந்த தான் எங்களை இங்கே கிடக்க செய்கிறது உன்னை அறியாமல் தடுக்கிறது அந்த சாபம் போய்விட்டால் ஆத்மாவினுடைய அந்த பரிசுத்தமான ஆன்மாவினுடைய இயல்பு விடும் அந்த இயல்பு கிடைத்து விட்டால் பரமாத்மாவை தானே அறிய ஆரம்பித்து விடும் அதைத்தான் இந்த பாசுரத்திலே நுட்பமாக சொல்லுகின்றார்கள் மறுபடியும் இன்னொரு பாசுரத்திலே சந்திப்போம்